பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவிக்கிறாரா seeman?
இந்த கோவை பிரச்சனை annamalai எடுப்பாருன்னா அவரோட அண்ணன் சீமானுக்குங்கிறத விட அவரோட பங்காளி எடப்பாடி பழனிசாமி annamalai அரசியலுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை பண்ணு சொன்னது annamalaiக்கு இதான் வாய்ப்பு, வெட்டி விட்டுருவோம், இதை வரக்கூடாது, அவரை தனியா விட்டு 13% தள்ளணும், இந்துக்களை நம்ம கன்சாலிடேட் பண்ணி அதிமுக உள்ள இந்துக்களையும் நம்ம கையில எடுத்து என்டிஏ மேல ஏறி கொண்டு போக முடியும்னு annamalai தன் வீகத்துல போறாரு.
இப்போ இவ்வளவு புகழ்ந்து பேசுறீங்க சார் annamalai சார் அவர்களை. ஆனா இப்போ அவர் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கடுமையா இருக்கிறதா நம்ம பாக்குறோம். என்னன்னா, ஒரு தீவிரவாதியை வந்து ஓட்டு பிச்சைக்காக seeman அவர்கள் தியாகி போல சித்தரிக்கிறாரு, அப்பான்னு சொல்றாரு அப்படின்னு ரொம்ப கடுமையா தாக்கி பேசுறாருங்களே.
இது ஓட்டுக்காக இல்ல, அவங்க வந்து seeman மேல கொஞ்சம் குட்வில் வருவோன்னு தான் பேசுறாரே தவிர ஓட்டு திமுக காங்கிரஸ் தான் போகும்னு seeman தெரியாதவரா, சாத்தானின் பிள்ளைகள் ஏன் சொன்னார்.
இப்போ முஸ்லிம் கட்சிகளுக்கு ஆதரவா செயல்படக்கூடியவங்களே வந்து கோவை பாட்ஷா அவர்களை எதிர்த்து பேசுற நிலையில seeman அவர்கள் அவரை ஆதரிச்சு பேசுறது எந்த வகையில நியாயம் அப்படின்ற கருத்து இருக்குல்ல சார்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஏற்கனவே தமிழகத்துல வந்து ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பா இருக்கக்கூடிய எல்டிடிக்கு ஆதரவா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கப்புறமா இப்போ பாத்தீங்கன்னா கோவை குண்டு வெடிப்புல முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய கோவை பாட்ஷா அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல கலந்துகிட்டு இருக்காரு. இது குறித்தும் வந்து எல்லாரும் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவிக்கிறாரா seeman அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பிட்டு இருக்காங்க சார். இது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் காவல்துறை அதிகாரிகள் மாநாட்டில் நாம் தமிழருக்கு எதிராக பேசும்போது annamalai வந்து தெளிவா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது, அவங்க அரசியல் ரீதியான தங்களோட கருத்துக்களை சொல்றாங்கிறத annamalai அண்ணன் seeman சொல்லி தான் சொன்னார். இந்த இடத்துக்குள்ள annamalai வந்து சீமானுக்கு எதிராக அவர் அரசியல் கருத்தை சொல்றாருன்னா அவருக்கு இஷ்யூ அது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நார்வேல் சித்ரா லைப்ரரி சுவர்ல காந்தி அண்ணன் பாஜகவோட எம்எல்ஏ இருக்கார் இல்லையா, அவர் 40 ஆண்டுகள்லாம் இருக்கும், 80களில். அப்போ அண்ணன் எழுதி போடுவார், கிறிஸ்தவ முஸ்லிம் பிரச்சனைகளில் ஓடோடி வரும் அரசியல் கட்சிகள் இந்து பிரச்சனைகளில் மௌனம் ஏன்? அன்னைக்கு இருந்த கட்சிகள் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகலாம் அன்னைக்கு பெருசா வேறுபிடிச்சு இல்லை, காக்கா தேக்கா இருந்தது, நெடுமாறன் காமராஜ் காங்கிரஸ் இருந்தது, எஸ்டிஎஸ் கட்சி இருந்தது. இப்படி அன்னைக்கு இருந்த கட்சிகள் வந்து ஜனதா இருந்தது. அப்போ காந்தி அண்ணன் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர். அவர் வந்து இந்துக்கள் பிரச்சனையில் அரசியல் கட்சிகள் மற்ற அரசியல் கட்சிகள் மௌனம் ஏன், கிறிஸ்தவ முஸ்லீம் கட்சிகள் பிரச்சனைகளை ஓடோடி வர்றீங்களே உங்களுக்கு ஏன் இந்த மௌனம் வேணும்னு கேட்பாப்புல. இதே இது வந்து ஒருக்கா குமரியானந்தன் கூட நல்ல ஒரு அறிக்கை தான் சொன்னார். மண்டைக்காடு கலவரம் தொடர்பா ஒரு மதத்துக்கு எதிராக இரு மதத்தினர் சேர்ந்து ஊர்வலம் போறாங்க, கலவரம் செய்யக்கூடியவங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கணும்னு சொன்னாப்புல. குமரியானந்தனுக்கு கிறிஸ்தவ முஸ்லீம்கள் அப்படியே எதிராக போயிட்டாங்க. அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவு. காக்கா தேக்கான்னு ஒரு கட்சி வச்சிருந்தார். இந்த சூழ்நிலை வரும்போது எல்லா கட்சிகளும் வந்து விஜிலண்ட் அண்ட் அலர்ட்டா இருக்கக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளுக்கே வந்து அரசியலை பண்றது வாடிக்கை. மொத மொத ஐயா தாணுலிங்க நாடார் இந்து முன்னணி உருவாக்கி இந்துக்களுக்காக பாடுபட்ட போது கூட மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிட்ட வந்து அவர் கேட்கிறாரு, நீங்க காயிதே மில்லத் மாவட்டம்லாம் வைக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வாக்கு வங்கியா வருதுன்னு கேட்கிறாரு. அப்போ அவரு என்ன சொல்றாரு, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக எம்ஜிஆர் தீர்மானம் போட்டிருந்தாரு, அதை கொஞ்சம் சாடி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஐயா உங்க எம்ஜிஆர் சொன்னார், ஐயா உங்க உணர்வு தான் என் உணர்வு, உங்களை மாதிரி தான் நான் இருக்கிறேன், இந்துக்கள் உணர்வெல்லாம் எனக்கு நியாயமா இருக்கே, ஆனால் அரசியல்வாதியா இந்து ஓட்டு வங்கி எங்கேயா இருக்குது, அவங்க மொத்தமாக எனக்கு ஓட்டு போடுவாங்க ஐயா, அதனால நான் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் தீர்மானம் போடுவேன், காயிதே மில்லத் மாவட்டம் கொடுப்பேன் ஐயா, நீங்க இந்து ஓட்டு வங்கியை உருவாக்கிட்டீங்களா ஐயா, நீங்க உங்க செல்வாக்குல கொஞ்சம் உருவாக்கியிருக்கீங்க, அது எனக்கு போதுமா ஐயா, அவங்களுக்கு பிறகு அவங்க தனிச்சு இது பண்ணாங்கன்னா நான் என்னையா செய்வேங்கிறதெல்லாம் எம்ஜிஆர் வந்து தாணுலிங்க நாடார்கிட்ட ரொம்ப அமைதியாக தன்மையாக விளக்குனாங்க. நீங்கள் ஓட்டை பிரிக்காமல் எனக்குள்ள ஆதரவை கொடுங்க ஐயா, நான் உங்கள் கூட தான் இருப்பேன், எனக்குள்ள அரசியலை நான் ஜெயிக்கணும்னா நீங்கள் அதை பண்ணுங்க, கருணாநிதி உங்களுக்கு எதிரியா, நான் உங்களுக்கு எதிரி கிடையாது, அதனால நீங்கள் எனக்கு ஆதரவு பண்ணு எம்ஜிஆர் கேட்டார். ஸோ இந்த அரசியல் இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்னா, அன்று இருந்த அந்த இந்து சக்திங்கிறது இன்னைக்கு annamalai தலைமையில் 11.4% தாமரை வந்துட்டு. அப்போ இன்னைக்கு தாமரை ஒரு annamalai வந்ததும் இந்த கோவை பிரச்சனை annamalai எடுப்பாருன்னா அவரோட அண்ணன் சீமானுக்குங்கிறத விட அவரோட பங்காளி எடப்பாடி பழனிசாமி முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை செய்யணும்னு தீர்மானம் போட்டிருக்காரு. இதுவரை போடாத ஒரு பாஜக கூட கூட்டணி கிடையாதுங்கிறத காட்டுறதுக்கும் annamalai பாஜகவை 11.4க்கு வளர்த்ததுனால அண்ணாமலையை பாஜக கைவிட மாட்டாங்க. தமிழிசையும் பொன்னாரும் 5.5 3.8 வச்சிருந்த கட்சியை 11.4க்கு annamalai கொண்டு வந்துட்டாரு. annamalai மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷன், மோடிக்கு பெரிய பலமான தலகர்த்தரா இருக்கிறாரு. அவரை எந்த காலம் கொண்டும் பாஜக கைவிட மாட்டாங்க. அப்படியே கைவிட்டாலும் அதுக்கு கூட 30 சீட்டு கொடுத்து எங்களுக்கு சபார்டினேட் ஆவாங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. சோ annamalai வந்து பாஜகவை பெருசா கொண்டு வந்துட்டாரு. எனுமே நம்ம அந்த கூட்டணிங்கிற லெவல் போறதோட முஸ்லிம் சிறைக்கைதிகள் விடுதலைக்காகவும் எடப்பாடி பழனிசாமி ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாரு. இப்போ முஸ்லிம் சிறைக்கைதிகள் விடுதலைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தீர்மானம் போட்டுட்டாருன்னா அண்ணாமலையின் கணக்கு வந்து முஸ்லிம் சிறைக்கைதிகள் மையமா வச்சு சிறுபான்மை மக்கள் வாக்குகளுக்கு annamalai குறி வச்சுட்டாரு, பாஜக கூட வரமாட்டார். ஸோ எடப்பாடி குறி வச்சுட்டாரு, பாஜக கூட எடப்பாடி வரமாட்டாரு. சோ annamalai என்ன முடிவெடுப்பாரு? அப்ப நம்ம எல்லாருமே ஒரு சைட்ல நிற்கக்கூடிய சூழ்நிலையில ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்த திமுகவை எதிர்த்து இந்து வாக்குகளை குறிவைக்கக்கூடிய annamalai, சரி கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு திமுகவுக்கே போட்டு இந்து வாக்குகள்ல வர்றது நமக்கு வரட்டு, வலமும் போகாம இடமும் போகாம உத்தரப்பிரதேச காங்கிரஸ் மாதிரி எடப்பாடி பழனிசாமி அடிபட்டு அந்த இடத்துக்குள்ள அவர் போறாரு. அதற்கு திருமாவளவனையும் சீமானையும் மையமா வச்சு தன்னுடைய டார்கெட் முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலைக்கு முத முத தீர்மானம் போட்ட எடப்பாடி பழனிசாமி தான் டார்கெட். அவர் அதே நிலைப்பாட்டில இருந்து முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலை பற்றியே பேசிக்கிட்டு பாஜகவோட கூட்டணிக்கு வரக்கூடாது, அவர் முஸ்லிம் சிறை கைதிகள் நலனையும் பேசிக்கிட்டு அவர் சிஎம் கேண்டிடேட்டா நின்றுட்டு எந்த கட்டத்திலும் இங்க உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல annamalai தெளிவா இருக்கிறாரு, எடப்பாடியும் அதுல தெளிவா இருக்கிறாரு. சோ அந்த இடத்துக்குள்ள இந்த வாய்ப்பை கொடுத்ததும் annamalai தெளிவா பேசுறாரு. இவரு ஜெயக்குமார் வந்து கூட்டணி இல்லைன்னு சொன்னதும் அவர் 5 முனை போட்டின்னு annamalai சொல்லிட்டாரு. So Annamalai very shrewd politician, எடப்பாடியும் ஷ்ரூடு பொலிட்டிஷியன் தான். பங்காளிகளுக்குள்ள சண்டை நடக்குது, நம்ம நல்லா வேடிக்கை பார்ப்போம். இதுல தமிழிசை, நயினார் நாகேந்திரன் போன்றவங்க எல்லாம் கூட்டணி வேணுங்கிற எண்ணம் கொண்டவங்க. பட் அவுட்ரேட்டா முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை, மத்திய அரசு ஃபண்டை திமுக கொடுக்கலன்னு எடப்பாடி தீர்மானம் போடும் போது அது எப்படி கூட்டணி வந்துவிடும்? அவரே தெளிவான நிலைப்பாட்டுல கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்கு தான் முக்கியம்னு அது இல்லாம ஜெயிக்க முடியாதுன்னு போறாரு இல்லையா? அப்ப நீங்க கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டை எல்லாரும் பங்கு போட்டுக்கிடுங்க. சீமான்ல இருந்து திருமாவளவன்ல இருந்து அத்தனை பேரும், ஜோசப் விஜயில இருந்து அவரு ட்விட்டு தான் போடுவாரு, அவர்ல இருந்து எல்லாரும் பங்கு போட்டுக்கிடுங்க, நான் இந்த ஓட்டுல எனக்கு எவ்வளவு வருதோ அதை பாத்துக்கிறேன்னு annamalai ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நல்ல ஸ்ட்ராட்டஜி. இதுவரை ஐயா தாணுலிங்க நாடார் ஸ்ட்ராட்டஜியை உழைப்ப 80களில் நடந்ததை இந்துக்களுக்கு பிரச்சனைக்காக மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிட்ட ஐயா தாணுலிங்க நாடார் வந்து இந்த மாவட்டத்தில் காவல்துறையை இது பண்ணிடுங்க, இந்துக்களை நாங்க பாதுகாத்தோம்லாம் சொன்னதை மக்கள் திலகம் எம்ஜிஆரே அந்த உணர்வை பாதிச்சாரு, அந்த உணர்வை மதிச்சாரு. அந்த உணர்வுல இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மற்ற எல்லா கட்சிகளும் சிறுபான்மையிற்கு ஆதரவா இருக்கும்போது காந்தி அண்ணன் கிறிஸ்தவ முஸ்லீம் கட்சிகள் பிரச்சனைகள் ஓடி ஓடி வரும் கட்சிகள் இந்து பிரச்சனை மௌனம் வேணும்னு 40 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டதை இன்னைக்கு வாராத வந்த மாமணியா annamalai அந்த விஷயம் எடுத்து பேசுறாரு. சோ இந்துக்களுக்காக பேசுறதுக்கும் ஒருத்தர் வந்துட்டாருங்கிறது மக்கள் மத்தியில பெரிய மகிழ்ச்சி. அதுவும் அண்ணாமலைக்கு எதிராக, annamalai அரசியலுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி முஸ்லீம் சிறை கைதிகளை விடுதலை பண்ணணும்னு சொன்னது அண்ணாமலைக்கு இதான் வாய்ப்பு. வெட்டி விட்டுருவோம், இதை வரக்கூடாது, அவரை தனியா விட்டு 13% தள்ளணும், இந்துக்களை நம்ம கன்சாலிடேட் பண்ணி அதிமுக உள்ள இந்துக்களையும் நம்ம கையில எடுத்து என்டிஏ மேல ஏறி கொண்டு போக முடியும்னு annamalai தன் வீகத்துல போறாரு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை. எடப்பாடி பழனிசாமியா அண்ணாமலையா முஸ்லிம் சிறை கைதிகளை விடுதலை சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி 20% காப்பாத்துறாரா, இந்துக்களுக்காக நிற்கக்கூடிய annamalai 18 உயர்த்தி எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறாராங்கிறத 26 தேர்தல் முடிவுல நாம பாத்திரலாம்.
இப்போ இவ்வளவு புகழ்ந்து பேசுறீங்க சார் annamalai சார் அவர்களை. ஆனா இப்போ அவர் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கடுமையா இருக்கிறதா நம்ம பாக்குறோம். என்னன்னா, ஒரு தீவிரவாதியை வந்து ஓட்டு பிச்சைக்காக seeman அவர்கள் தியாகி போல சித்தரிக்கிறாரு, அப்பான்னு சொல்றாரு அப்படின்னு ரொம்ப கடுமையா தாக்கி பேசுறாருங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
சீமானுக்கு அது தெரியுங்க. 95% முஸ்லீம் ஓட்டு திமுக காங்கிரஸ் அணிக்கு தான் போகும்னு தெரியுங்க. seeman தன் தனித்தன்மையை காட்டுறதுக்காக போறாரு. அப்ப இதெல்லாம் பேசி இது பண்ணாதான் அந்த இஸ்லாமியர்கள் வந்து seeman வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும், சப் கேட்டகரிசேஷன் தப்புன்னு சொல்லும் போது இந்த இஷ்யூல ஸ்டாலினுக்கு தான் அந்த ஓட்டு போகும். கொடுத்தவர் ஸ்டாலின், அதனால தெலுங்கு பிறமொழியாளர்கள் அருந்ததியர் ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் போகும். 10% கொடுத்தது மோடி, ஆதரிச்ச இது ராகுல் காந்தி, கொடுத்தவருக்கு தான் அது போகும். ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி இவர் எடப்பாடி பழனிசாமி அதை ஆதரிக்கிறாரு. ஆனா அந்த ஓட்டு வந்து சீமானுக்கு தான் போகும். அப்ப இதுக்கு யார் பப்ளிசிட்டி கொடுப்பா, யார் இதை பற்றி பேசுவான்னா இஸ்லாமியர்கள் கருத்துருவாக்கிகள் வந்து ஓட்டு போடலனாலும் கூட சீமானை பற்றி 4 வார்த்தை குட்வில் பேசுவாங்க. அதுக்காக seeman பேசுறாரு, அவ்வளவுதான். இது ஓட்டுக்காக இல்ல, அவங்க வந்து seeman மேல கொஞ்சம் குட்வில் வரும்னு தான் பேசுறாரே தவிர ஓட்டு திமுக காங்கிரஸ் தான் போகும்னு seeman என்ன தெரியாதவரா, சாத்தானின் பிள்ளைகள் ஏன் சொன்னார்.
இப்போ முஸ்லிம் கட்சிகளுக்கு ஆதரவா செயல்படக்கூடியவங்களே வந்து கோவை பாட்ஷா அவர்களை எதிர்த்து பேசுற நிலையில seeman அவர்கள் அவரை ஆதரிச்சு பேசுறது எந்த வகையில நியாயம் அப்படின்ற கருத்து இருக்குல்ல சார்?
பழகி இருக்கிறாரு, பழகினால பேசியிருக்கிறாரு. நான் அது கேட்டேன், நான் கேள்விப்பட்ட வகையில ஓட்டெல்லாம் வரும் நாம் பேசலைங்க, அந்த ஓட்டு திமுக காங்கிரஸ் தாங்க போகும். 95% அவங்க மோடி பிரதமராக இருக்கிறவரை அவருக்கு திமுக காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க. அவர்கிட்ட நான் பழகிட்டேன், நான் பேசிட்டேன், அவ்வளவுதான். நான் ஓட்டுக்காக பேசல, ஓட்டு திமுக காங்கிரஸ் தான் போகும்னு அடிச்சு சொல்றாரு. அது ஜோசப் விஜய்க்கும் வராது, சீமானுக்கும் வராது, எடப்பாடிக்கும் வராது, அங்கதான் போகும்னு அவர் சொல்றாரு. அது annamalaiக்கும் தெரியுது.
ஓகே, இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்களுடைய நேரம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.